அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஏன் தமிழர்கள் சித்திரை 1ஆம் தேதியை புத்தாண்டாக கொண்டாடினார்கள் என்பது பற்றித்தான். சூரியன் மிக துல்லியமாக கிழக்கில் உதிக்கும் நாள்தான் சித்திரை 1ஆம் தேதி. அதனால்தான் நம் தமிழர்கள் சித்திரை 1ஆம் தேதியை புத்தாண்டாக கொண்டாடினர். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் துல்லியமாக கணித்து கூறிய வானியல் சாஸ்திரம் சொல்லிய நமக்கு தெரியாத பல உண்மைகளை இங்கு பார்ப்போம் வாருங்கள். சித்திரை முதல் தேதி, ஆடி, ஐப்பசி மற்றும் தை முதல் தேதி ஆகிய இவற்றையெல்லாம் நாம் விழாவாக கொண்டாடுவது என்பது ஏதோ ஒரு சடங்கு, பழக்கம் என்றுதான் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நம் முன்னோர்கள் இதுக்கு பின்னால் மிக பெரிய அறிவியலை வைத்திருக்கிறார்கள் என்பது எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியவில்லை. சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு என்று சிறு பிள்ளைகளுக்கு கற்றுத்தருகிறோம். என்றாவது ஒரு அளவை வைத்து சூரியன் உதிக்கின்ற போது சோதித்திருக்கின்றோமா என்றால் கண்டிப்பாக இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். வெள்ளையர்கள் நம் அறிவியலை அழித்துவிட்டு ஒரு முட்டாள்தனமான கல்வியை புகுத்துவிட்டார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. ஆம், சூரியன் ஒரு குறிப்பிட்ட நாளில் மட்டுமே சரியாக கிழக்கே உதிக்கும். பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக வடகிழக்கு நோக்கி நகர்ந்து ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் மறுபடியும் தெற்கு நோக்கி திரும்பும். அதன் பின் மறுபடியும் ஒரு நாள் கிழக்கே உதிக்கும். பிறகு தென்கிழக்கு நோக்கி நகரும். இப்படி சரியாக கிழக்கில் ஆரம்பித்து வடகிழக்கு, தென்கிழக்கு என்று போய்விட்டு மறுபடியும் கிழக்குக்கு வர ஆகிற நேரம் சரியாக ஒரு வருடம். அது சரி, இதுக்கும் தமிழ் மாதத்திற்கும் என்ன சம்பந்தம்? சூரியன் தன் பயணத்தை கிழக்கில் ஆரம்பிக்கும் நாள்தான் சித்திரை முதல் தேதி. அன்றுதான் நாம் தமிழ் புத்தாண்டை கொண்டாடுகிறோம். இதனை ஆங்கிலத்திலே ஈக்வினாக்ஸ் என்கிறார்கள். பிறகு சரியாக வடகிழக்கு நோக்கி நகரும் புள்ளிதான் ஆடி 1ஆம் தேதி. அன்றுதான் நாம் ஆடிப்பிறப்பை கொண்டாடுகிறோம். இதனை ஆங்கிலத்திலே சோல்ஸ்டைஸ் என்கிறார்கள். திரும்ப கிழக்கு நோக்கி வரும்போது ஐப்பசி 1ஆம் தேதி. இதனை தீபாவளி என்கிறோம். ஆங்கிலத்திலே ஈக்வினாக்ஸ் என்கிறார்கள். மீண்டும் சரியாக தென்கிழக்கு, அதாவது தை 1 தேதி வருமன்றுதான் பொங்கல் கொண்டாடுகிறோம். இதனை அவர்கள் ஆங்கிலத்திலே சோல்ஸ்டைஸ் என்று கூறுகிறார்கள். இந்த வானியல் மாற்றங்களையும் அதனை சார்ந்த பருவகால மாற்றங்களையும் நன்கு உணர்ந்திருந்த நம் தமிழர்கள் இவற்றை அனைவரும் அறியும் வகையில்தான் அந்த தினங்களிலே திருவிழாக்களாக கொண்டாடினார்கள். சித்திரை அன்று வெர்னல் ஈக்வினாக்ஸ் என்பார்கள் ஆங்கிலத்திலே. அன்றுதான் நாம் புத்தாண்டை கொண்டாடுகிறோம். ஆடி 18 சம்மர் சோல்ஸ்டைஸ் என்கிறார்கள். அன்றுதான் நாம் ஆடிப்பிறப்பை கொண்டாடுகிறோம். ஐப்பசி அமாவாசை ஆட்டம் ஈக்வினாக்ஸ் அன்றுதான் நாம் தீபாவளியை கொண்டாடுகிறோம். தை 1ஆம் தேதி வின்டர் சோல்ஸ்டைஸ் அன்றுதான் நாம் பொங்கலை கொண்டாடுகிறோம். இது நமது அடுத்த தலைமுறைக்கு நமது பாரம்பரியத்தை வெறும் சடங்காக மட்டுமல்லாமல் அதில் மறைந்துள்ள அறிவியலையும் கொண்டு சேர்க்க வேண்டியது நமது கடமை. நமது முன்னோர்கள் தன்னிகரற்ற மாபெரும் அறிவாளிகள், மிகவும் மகத்தானவர்கள் என்று நாம் அனைவரும் பெருமை கொள்வோம். அனைவருக்கும் மீண்டும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நன்னாளிலே அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.